உள்பொருளையும் சரி செய்யக்கூடிய ஒரே ஆசனம் சூரிய நமஸ்காரம். அது காலையில் 4 மணி முதல் மாலை, சாரி, காலை 4 முதல் 7 மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும், சூரியன் உதயமாவதற்கு முன். அடுத்தது ஒரு 10 ஆசனங்கள் மாணவர்கள் செய்ய இருக்கின்றார்கள். முதல் படியாக சூரிய நமஸ்காரம். Ready, start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இது மட்டும் தான் சூரிய நமஸ்காரம். இதுல இன்னும் ஒரு ரெண்டு சர்க்கிள் இருக்கு. இதே போல இருக்க வேணா இந்த ஒரு ஆசனம் மட்டும் போதும். உடம்புல இருக்கக்கூடிய 48,448 நோயையும் சரி பண்ணக்கூடிய மிக ஆற்றல் பெற்ற ஒரு மருத்துவம் என்று சொல்லக்கூடியதுதான் அது. அடுத்தபடியாக நின்ற நிலையில் ஒரு 5 ஆசனம், உட்கார்ந்து ஒரு 5 ஆசனம் மட்டும். ஏன்னா காலம் கருதி குறைவா முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நின்ற நிலையில் தாடாசனம், விருச்சகாசனம், சேஞ்ச், கோணாசனம், சேஞ்ச், திரிகோணாசனம், சேஞ்ச், வீரபத்ராசனம், சேஞ்ச். இவை நின்ற நிலையில், உட்கார்ந்த நிலையில். சரி, பத்மாசனம், யோக முத்ராசனம், மச்சாசனம். இந்த மச்சாசனம் என்பது மிகப்பெரிய ஆற்றல் பெற்றது. சளி, இருமல் எப்பேற்பட்டதாலும் குடல் வளமை, படிப்பிலும் சரி, பேச்சாற்றலும் சரி, குழந்தைக்கு பேச்சு வராமல் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மாணவர்களாக இருந்தது, மனிதர்களாக இருந்தால் இந்த ஆசனத்தை மட்டும் காலை மாலை 2 வேளை செய்தால் எப்பேற்பட்ட குரல் வலிமை வராமல் இருந்தாலும் வந்துவிடும். அற்புதமான ஒரு ஆசனம். தென் அடுத்தது வஜ்ராசனம், மகாமுத்ரா, சுப்த வஜ்ராசனம். மகிழ்ச்சி, நன்றி. எளிதாக சொல்லப்பட்டது.